சாந்தி சமாதானம் எல்லோருக்குமே நிலை பெறட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும். தர்ஜுமாவை வாசித்து குர்ஆனை விளங்கலாமா? இந்த கேள்வியை நம்மவர்கள் யாரிடம் கேட்டாலும் அதிகப்படியானவர்கள் சொல்லும் ஒரே பதில் முடியாது என்பதுதான். அப்படி என்றாலும் முதன் முதலாக திருக்குர்ஆனின் தமிழ் மொழிபெயர்ப்பை உலகுக்களித்த மௌலானா மௌலவி ஆனா கானா அப்துல் ஹமீது பாகவி அவர்கள் முடியாது என்று சொல்லவில்லை. அவரோடு சேர்ந்து வேலூர் மத்ரஸையே பாக்கியத்து சாலிஹாத் மார்க்க அறிஞர்களும் முடியாது என்று சொல்லவில்லை. வாசிக்கிறேன், கேளுங்க. மௌலானா மௌலவி ஆனா கானா அப்துல் ஹமீது பாகவி அவர்களால் மொழிபெயர்க்க பெற்ற தர்ஜுமத்துல் குர்ஆன் பி அல் தஹபில் பயான் எனும் திருக்குர்ஆனின் தமிழ் மொழிபெயர்ப்பில் சூரத்துல் பக்கரா வரையிலும் உள்ளதை மத்ரஸையே பாக்கியத்து சாலிஹாத்தின் கண்ணியமிக்க உலமாக்கள் இதற்கு முன்னர் தீர்க்க பரிசீலனை செய்து அது சரியான மொழிபெயர்ப்பென கூறி அதன் அமைப்பின் மேன்மையையும் பாராட்டி தங்கள் அபிப்பிராயத்தை தெரிவித்திருக்கின்றனர். தற்சமயம் அம்மொழிபெயர்ப்பின் மற்ற பாகங்களை, அதாவது சூராயே ஆல இம்ரானில் இருந்து சூரத்துன் நாஸ் வரையிலும் உள்ள திருக்குர்ஆனின் மொழிபெயர்ப்பை மத்ரஸையே பாக்கியத்து சாலிஹாத் உலமாக்களின் பரிசீலனையிலும் அங்கீகாரத்திலும் கொண்டு வரும் பொருட்டு மௌலானா அவர்கள் தம்முடைய சகாக்களுடன் மத்ரஸாவுக்கு வந்து 4 மாதங்கள் வரை தாமதித்திருந்தார்கள். தர்ஜுமாவின் ஒவ்வொரு பதத்தையும் மூல பாஷையிலுள்ள திருக்குர்ஆனின் ஒவ்வொரு பதத்துடனும் ஒப்பிட்டு பார்த்ததில் மௌலானா அவர்கள் அரபி பாஷையில் உள்ள அநேக விரிவான தப்சீர்களையும் உருது, ஃபார்சி, ஆங்கில, பிரெஞ்சு முதலிய பல பாஷைகளிலும் உள்ள மொழிபெயர்ப்புகளையும் ஆழ்ந்த கருத்துடன் விரிவான ஆராய்ச்சி செய்த பின்னரே தம்முடைய மொழிபெயர்ப்பின் ஒவ்வொரு வார்த்தைகளையும் அமைத்திருப்பதாக அறிந்தோம். அபிப்பிராய பேதம் ஏற்பட்ட சிற்சில இடங்களில் மௌலானா அவர்கள் மிக்க நன்றி அறிதலுடன் எங்களுடைய அபிப்பிராயத்தை அனுசரித்து அம்மொழிபெயர்ப்பை திருத்தி அமைத்துக் கொண்டார்கள். இத்தகைய சந்தர்ப்பம் வெகு சொற்பமாகவே ஏற்பட்டது. எனவே மௌலானா அவர்களின் இம்மொழிபெயர்ப்பு யாவராலும் சனதாக ஆதாரமாக கொள்ளத்தக்கதாக அமைந்துவிட்டது.
வழக்கில் இல்லாத கடின பதங்களின்றி தெளிவான இனிய தமிழ் நடையில் இம்மொழிபெயர்ப்பு அமைந்துள்ளது. இதனை ஓத கேள்வியுறும் எவரும் இது ஒரு மொழிபெயர்ப்பன்று, புதிதாக தமிழில் எழுதப்பட்ட ஒரு நூலே என்று கருதக்கூடியவாறு தமிழ் மொழியிலேயே ஓர் அற்புதமான நூதன நடையில் அமைந்துள்ளது. நீண்ட விரிவான குறிப்புகளும் விரிவுரைகளும் இன்றியே திருக்குர்ஆனின் கருத்துக்களை அந்நிய மதத்தினரும் இதன் மூலம் எளிதில் அறிந்து கொள்ளலாம். ஆகவே தென்னிந்திய முஸ்லிம்களுக்கு வெகு காலமாக இருந்து வந்த ஒரு பெருங்குறை இறைவன் அருளால் மிக்க அழகான முறையில் இதன் மூலம் நிவர்த்தியாகிவிட்டது. இதற்காக இறைவனை போற்றி புகழ்ந்து துதி செய்வோமாக. மௌலானா மௌலவி ஷைக் ஆதம் உஃபியா அன்ஹு, தலைமை ஆசிரியர், மத்ரஸாவின் முஃப்தி. மௌலானா மௌலவி முஹம்மது ஹசன் பாத்துஷா உஃபியா அன்ஹு, ஆசிரியர், ஷைகு தப்சீர். மௌலானா மௌலவி முஹம்மது அப்துல் சமத் இல்மி உஃபியா அன்ஹு, ஆசிரியர், ஷைகு தப்சீர். மௌலானா மௌலவி முஹம்மது அப்துல் ரஹீம் உஃபியா அன்ஹு, பிரின்சிபால், ஷைகு ஹதீஸ். மௌலானா மௌலவி முஹம்மது கமாலுத்தீன் உஃபியா அன்ஹு, சுல்தானுல் வாயிலீன், மாஜி ஆசிரியர். தர்ஜுமத்துல் குர்ஆன் ஃபில் அல் தஹபில் பயான், பக்கம் 8இலிருந்து. நீண்ட விரிவான குறிப்புகளும் விரிவுரைகளும் இன்றியே திருக்குர்ஆனின் கருத்துக்களை அந்நிய மதத்தினரும் இதன் மூலம் எளிதில் அறிந்து கொள்ளலாம் என்றால், தமிழ் பேசும் முஸ்லிம்களான எங்களாலும் தர்ஜுமாவை வாசித்து குர்ஆனை விளங்கெடுக்க ஏன் முடியாது? சிந்தியுங்கள், விடை கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம். வாசித்ததில் சில வரிகள் மூணாவது பதிவிலும்.